வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை நடத்த தடை விதிக்க கோரி உயர் நீதிமன்றம் மனு. சுங்க பணியாளர்களின் தொழிற்சங்க நடவடிக்கைகள் கைவிடப்பட்டுள்ளது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி இன்று மீண்டும் ஆரம்பம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விற்கப்பட மாட்டாது, அமைச்சர் அறிவிப்பு. பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்கும் காலம் இன்னும் 2 நாட்களில் நிறைவு. சல்மான் கானை கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பவிருந்த குழு கைது. கர்ப்பிணிகளுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் ஜீகா virus. ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் வழங்கும் வரையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை விதிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் முக்கிய வர்த்தகர் ஒருவர் இந்த மனுவை நேற்று தாக்கல் செய்துள்ளார். 19ஆம் திட்டச் சட்டத்தில் நிலவும் குறைபாடு ஒன்றின் காரணமாக ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் ஐயப்பாடு இருப்பதாக அண்மையில் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இதன்படி தற்போதுள்ள ஜனாதிபதியின் பதவிக்காலம் இன்னும் ஓராண்டுக்குள் நீடிக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த விடயத்தில் உயர்நீதிமன்றத்தில் வியாக்கியானம் அறிவிக்கப்படும் வரையும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி இன்று இந்த மனு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இன்று நாளையும் முன்னெடுக்கப்பட இருந்த தொழிற்சங்க நடவடிக்கை கைவிடப்பட்டுள்ளதாக தேசிய வருமான வரி மற்றும் வரி வரி திணைக்களத்தின் தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. தங்களது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்க தலையீடு செய்வதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலா பிட்டிய வழங்கிய உறுதிமொழியை அடுத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை கைவிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது தொடர்பில் சுங்க தொழிற்சங்கம் இன்னும் தீர்மானம் எதனையும் எட்டவில்லை. சுங்கம், மதுவரி, தேசிய வருமான வரி ஆகிய திணைக்களங்களை இணைத்து ஒரே நிறுவனமாக செயற்படுத்த மேற்கொண்ட தீர்மானத்துக்கு எதிராகவே தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படவிருந்தது. பாடசாலை நேரத்தில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாடசாலை கல்வியை சீர்குலைக்கும் எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நேற்று இடம்பெற்ற கல்வி நிர்வாக சேவை உத்தியோகத்தர்களுக்கான நியமனம் மற்றும் டிப்ளோமாதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முற்பகல் 7:30 முதல் பிற்பகல் 1:30 வரை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாடசாலை கல்வியை சீர்குலைக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது. இது தொடர்பில் தேவையான மேலதிக நடவடிக்கைகளை ஆராயுமாறு சட்டமா அதிபருக்கு தாம் பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
2 தடவைகள் ஆசிரியர்களுக்கான வேதனம் அதிகரிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்தினார். நாட்டின் தற்போதைய நிலையில் வேதனம் அதிகரிக்க முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே எதிர்கால பிள்ளைகளின் நலன் தொடர்பில் ஆசிரியர்கள் சிந்திக்க வேண்டும். இதேவேளை எதிர்காலத்தில் இணைய வழிமுறையில் ஆசிரியர்கள் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு வழங்குவது தொடர்பில் கல்வி அமைச்சுடன் கலந்துரையாடப்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விற்பனை செய்யப்படவில்லை, மாறாக மறுசீரமைப்பு பணிகள் மாத்திரமே மேற்கொள்ளப்பட்டு வருவதாக விமான சேவைகள் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் 49% மட்டுமே வேறொரு நிறுவனத்துக்கு வழங்க முடியும் என்றும் அதற்காக இதுவரை எந்த நிறுவனமும் முன்வரவில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை சட்டத்தின்படி ஸ்ரீலங்கன் விமான சேவை 49% மட்டுமே வேறு நிறுவனத்துக்கு வழங்க முடியும். அதற்கும் சர்வதேச அளவில் குறைஞ்சபட்ச ஆதரவு மட்டுமே உள்ளது. 6 நிறுவனங்களே இதுவரை முன்வந்துள்ளன. அதே நேரம் விமான நிலைய திட்டத்துக்கு சீனா நிறுவனங்கள் முன்வந்தாலும் ஜப்பானுடன் செய்து கொண்ட இணக்கப்பாட்டின் பிரகாரம் அந்த ஒப்பந்தங்கள் ஜப்பானிய நிறுவனங்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்றும் விமான சேவைகள் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு விண்ணப்பிக்கும் காலம் எதிர்வரும் 5ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எனவே உரிய காலப்பகுதிக்குள் விண்ணப்பதாரர்கள் தமது விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுவித்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கான விண்ணப்பங்களை இணைய வழியில் மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும். அதற்கமைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் www.ugc.ac.lk என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு பிரவேசித்து விண்ணப்பங்களை அனுப்பி வைக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வாயில் மூன்றாம் கட்ட பணிகள் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு கடந்த மாதம் மே 16ஆம் தேதியன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விசாரணைகள் மீண்டும் இன்று ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதியன்று கொக்கு தொடுவாய் பகுதியில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் நீர் இணைப்பில் பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தை தோண்டிய போது மனித புதைகுழி ஒன்று அடையாளம் காணப்பட்டது. இதனையடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம் முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரிகளின் கண்காணிப்பின் கீழ் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் இந்த விவகாரங்கள் தொடர்பில் 2 கட்டங்களாக அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அகழ்வுகளின்படி இதுவரையில் இந்த மனித புதைகுழியிலிருந்து 40 மனித எலும்புக்கூடு தொகுதிகள், இலக்க தகடுகள், துப்பாக்கிச் சன்னங்கள், உடைகள் உட்பட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. அத்துடன் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது மனித புதைகுழி வளாகம் விசேட ஸ்கேன் கருவி மூலம் ஆய்வு செய்யப்பட்டிருந்தது. இதன் மூலம் முல்லைத்தீவு கொக்குழாய் பிரதான வீதியின் கீழ்ப்பகுதியிலும் மேலும் பல மனித எச்சங்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் அகழ்விற்கென ஒதுக்கப்பட்ட ஒதுக்கீடுகள் முடிவுற்றதால் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன.
இவ்வாறான சூழலில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீண்டும் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் CCTV camera மற்றும் காவல்துறையின் கண்காணிப்பின் கீழ் மீண்டும் நாளைய தினம் அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எட்டியாந்தோட்ட பானாவத்தை இரண்டாம் இலக்க தோட்ட பகுதியில் உள்ள நெடுங்குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் இருவர் உயிரிழந்துள்ளனர். நேற்று அதிகாலை தீப்பரவல் ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். 60 மற்றும் 50 வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்கள். இத்தீப்பரவலில் 3 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் இறங்குதுறைக்கு அருகில் படகொன்று கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியாகியுள்ளார். புங்குடுதீவு 3ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 42 வயதுடைய இந்திரலிங்கம் அருண் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்தார். குறிகட்டுவானிலிருந்து நயினாதீவுக்கு கற்களை அடக்கிய மூட்டைகளை ஏற்றிச் சென்ற படகொன்றை இவ்வாறு நேற்று முன்தினம் விபத்துக்குள்ளானது. இதன்போது படகில் பயணித்தவர் 4 கடலில் விழுந்த நிலையில் அவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகளை மீறியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். மன்னார் மருதமடு தேவாலயத்தில் நூற்றாண்டு திருவிழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இனங்களுக்கிடையில் பேதங்களை ஏற்படுத்தி முரண்பாடுகளை உண்டாக்கியவாறு முன்னெடுத்துச் செல்லப்பட கொள்கைகள் ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னர் மேலும் வலுவடைந்துள்ளது. இன மத பேதங்களை உண்டாக்கியதுடன் நாட்டை துண்டாக்கி அதிகாரத்தை கைப்பற்ற முயன்ற அரசியல்வாதிகளே இவ்வாறான கொள்கைகளை கொண்டு சென்றதுடன் தொடர்ந்தும் கொண்டு செல்கின்றார்கள். 13வது திருத்தச் சட்டம் தொடர்பில் பேசப்படும் தற்போதைய நாட்களில் தமிழ் மக்கள் தங்களது அடையாளத்தை வலுப்படுத்துவதற்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் விசாரிக்கப்பட வேண்டும். இன மத பேதங்களை தூண்டிவிட்டு ஸ்திரமற்ற நிலையை உருவாக்கியவர்கள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் பாரிய தங்க கடத்தல்களில் ஈடுபட்டு வரும் குழு ஒன்று தொடர்பான விசாரணைகளை இந்திய சுங்க அதிகாரிகள் விரிவுபடுத்தியுள்ளார்கள். இந்திய ஊடகங்களின் தகவல்களின்படி இந்த கடத்தல்களுக்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சுமத்தப்படும் இந்திய விமான சேவைகள் பிரிவின் உயர் அதிகாரி ஒருவரும் விசாரணைக்கு உள்வாங்கப்பட்டுள்ளார். 8 பேர் கொண்ட குழு ஒன்று கடந்த 60 நாட்களில் 167 கோடி இந்திய ரூபாய் பெறுமதியான 267 கிலோ தங்கத்தை இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தியுள்ளது. இந்த குழு இந்திய விமான நிலையங்களுக்கு எவ்வித சந்தேகங்களுக்கும் இன்றி எவ்வாறு செயற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான தீவிர விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹிந்தி திரைப்பட நடிகர் சல்மான் கானை கொலை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்ப இருந்த குழு ஒன்று தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மும்பை பாண்ட்ராவில் உள்ள சல்மான் கானின் பண்ணை வீட்டுக்கு வெளியில் அடையாளம் தெரியாத குழு ஒன்று துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதனையடுத்து 5 பேர் இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உள்வாங்கப்பட்டு வந்தார்கள். இது தொடர்பாக குற்றப்பத்திரிகை நேற்று மும்பை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து அதன் விவரங்களை இந்திய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. இதில் சல்மான் கானை படப்பிடிப்பின் போது சுட்டுக் கொல்வதற்காக அந்த குழு திட்டமிட்டிருந்தமை தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இதற்காக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் அவர்கள் திட்டமிட்டு வந்திருப்பதாகவும் அதற்கான அதிநவீன ஆயுதங்களை பாகிஸ்தான் மற்றும் துருக்கியிலிருந்து கொள்வனவு செய்து இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏடிஎஸ் வகை நுளம்பு மூலம் பரவும் ஜிகா virus நோய் பரவலினால் எச்சரிக்கையாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஜிகா virus பரவல் கண்டறியப்பட்டதை அடுத்து தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜிகா virus கர்ப்பிணி பெண்களுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் அவதானத்துடன் செயற்படுமாறு கோரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. தலைவலி, தோல்வெடிப்பு, காய்ச்சல், மூட்டுவலி உள்ளிட்டவை ஜிகா virus தொற்று பாதிப்புக்கு அறிகுறிகளாகும். மேலும் தமிழ்நாட்டில் ஜிகா virus பாதிப்பு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக மாநில அரசு தகவல்கள் தெரிவித்துள்ளன. நடப்பு யூரோ கிண்ண தொடர்தான் தனது கடைசி ஐரோப்பிய சாம்பியன் தொடர் என கிறிஸ்டியானோ ரொனால்டோ தெரிவித்துள்ளமை கால்பந்து ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. ஸ்லோவேனியா அணியுடன் கடந்த திங்களன்று நடைபெற்ற போட்டிக்கு பிறகு அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், இதுவே எனது கடைசி ஐரோப்பிய சாம்பியன் தொடர் எனவும் இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கால்பந்து விளையாட்டின் மீது எனக்கு இருக்கும் ஆர்வமும் உற்சாகமும் அப்படியேதான் இருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். தனது ரசிகர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் அன்பையும் கண்டு நான் உற்சாகம் அடைகிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.